யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தை, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஆம் பிரியமானவர்களே, ஏனென்றால் அவர் நம்மை விசாரிக்கிறவர் ஆனபடினால ஆமீன் பாரத்தை அவர் மீது இறக்கி வையுங்கள். ஏனென்றால் பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர். எனவே பாரத்தை அவர் மீது வைத்து விடுங்க, அவர் உங்களை விடுவிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடுகிற தேவன் அல்ல. ஆம் பிரியமானவர்களை, அர்ப்பணிப்போமா? தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்துடலாமா? தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிற அருமையான நாளிலும் ஆமேன் சோத்திரம் உம்முடைய சத்தத்தை கேட்டு சித்தத்தை செய்யவும் அர்ப்பணித்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் தாழ்த்தி இருக்கிறேன். தேவன் கிருபையாய் காத்துக்கொண்டு அவருக்கு